4 பேர் மட்டும் சாமி கும்பிட்டா சாமி வருமா? ஒரு கும்பு இருக்குது, ஒரு குலதெய்வ எல்லையில் ஒரு தலைக்கட்டு, ஒரு 100 தலைக்கட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த 100 தலைக்கட்டுமே கலந்துக்காம வெறும் 4 பேர் இல்லைன்னா ஒரு 6 பேர், ஒரு 10 பேர், ஒரு 20 பேர் மட்டும் சாமியை கும்பிட்டா சாமி வருமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். 4 பேர் இல்லைன்னா ஒரு 40 பேர் கூட சேர்ந்து நின்று அதை சாமியை கும்பிட்டோம்னா சாமி முழுமையாக சந்தோஷமாக ஏற்றுக்காது. கோடான கோடியை கொட்டி நீங்கள் அந்த சாமியை இப்போ அந்த தெய்வத்துக்கு தேவையான ஒரு இருப்பிடம், ஒரு எல்லை, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு சில வசதிகள், பாத்ரூம் வசதி, தங்கும் இடம், இல்லைன்னா அந்த குலதெய்வ எல்லைக்கு வர்றவங்களுக்கு அன்னதானம், இது மாதிரினா சந்தோஷமாக சிறப்பாக இருக்கும். ஆனால் சாமி கும்பிடணும் அப்படின்னா தெய்வத்துக்கு தேவையானதை நம்ம கொடுக்க போகிறோம், நம்ம முன்னோர்கள் வழிபட்ட வழிபாடை நம்ம திரும்பி செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த 40 பேர் இந்த 4 பேர் பத்தாது, அந்த 100 குடும்பமும் வரணும். அப்போத்தான் சாமி நாம் என்ன கொடுத்தாலும் அதை விரும்பி ஏற்றுக்கிறோம். எதுவுமே கொடுக்கலன்னா கூட ரொம்ப விரும்பி சந்தோஷமாக அந்த இடத்துல எல்லா மக்களையும் பார்த்து அருள் பாலிச்சு எல்லாத்துக்கும் நல்லதை செய்யும். அதாவதுங்க இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எவ்வளவோ குலதெய்வ கும்புகளில் ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். எப்படி இருக்கும்? என்னப்பா பங்காளி எல்லாரும் வரமாட்டுறாங்கப்பா, எல்லாரும் சேர்ந்து சாமியை கும்பிடவே முடியலை அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன காரணம்? அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் கண்ட சக்தியை 100க்கு 100% நம்ம பார்க்கணும்னா முதல்ல எல்லாரும் ஒன்றா இணையணும். நல்லவங்க இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க, அதெல்லாம் மனசுல இருந்து வெளியே எடுத்துட்டு எல்லாரும் வரணுமப்பா, நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம சாமிக்கு தேவையானதை நாம் கொடுக்கணும்னு குலமக்கள் நின்னாங்க அப்படின்னா வராத தெய்வமும் வரும், பேசாத சாமியும் பேசும். இப்போ ஒரு சில எல்லைகளில் பெரும் திருவிழாக்கள் நடக்கும். ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு 50 வருஷம், 100 வருஷம், 200 வருஷம், 1000 வருஷம் கூட கும்பிடாமல் ஒரு சில குலதெய்வ எல்லைகள் இருக்கும். அந்த எல்லையில் மறுபடியும் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து மறுபடியும் கும்பிடும்போது அதில் இருக்கிற சனத்தில் பாதி சனம் வந்து பாதி சனம் வராமல் இருந்துச்சு அப்படின்னா அது கும்பிட்டு பிரயோஜனமே இல்லை. ஏன்? தெய்வம் அதை ஏற்காது. அப்போ அது என்ன பண்ணணும், அந்த நேரத்தில் முடிஞ்சளவு எல்லா மக்களையும் அந்த எல்லைக்கு வர வைக்கணும். அப்போ தான் நீங்கள் ஒரு 10 ரூபா போட்டாலும் அல்லது ஒரு 10 கோடியை போட்டாலும் அது பிரயோஜனமாகும். இல்லை, ஏன்னா சாமி எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தாங்க, அது குலதெய்வங்கள் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான். என் பிள்ளைய என் எல்லைக்கு வருதா, என்னைய நினைக்குதா, வணங்குறது கூட அடுத்த கட்டம். என் பிள்ளைய என் குலதெய்வ எல்லைக்கு வருதா, என்னைய நினைக்குதான்னு தான் பார்க்கணும். அந்த ஒரு விஷயத்த நாம் சரியாக கொடுக்கணும் அப்படின்னா எல்லா மக்களும் ஒன்று சேரணும். ஏங்க யாருங்க ஒன்று சேர்றா? அவங்கவுங்க அவங்கவுங்க ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு அவங்கவுங்க போயிடுறாங்க. போனவங்களை நாங்கள் எப்படிங்க திருப்பி கூப்பிட்டு வரணும்னு சொல்கிறீங்களா? திருப்பி கூப்பிட்டு வரணும். நீங்கள் திருப்பி கூப்பிட்டு வரலாட்டாலும் முயற்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த சாமிக்கு தெரியும். வேணும்னே வந்து ஒரு 100 குடும்பமும் வேணும்னே இருந்தால் கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் ஒரு சில காரணங்கள்னால அவங்க மன விரக்தியில் வேதனையில் அவங்க தேங்கி நின்றுட்டாங்கன்னா அதுதான் அந்த தெய்வம் ஏற்றுக்காது. அவங்களும் வரணும்னு ஆசைப்பட்டு விரும்பும். இப்போ நான் வரைக்கும் 100 தலைக்கட்டில் ஒரு 80 தலைக்கட்டு வேணும்னே செய்கிறாங்க. இது நடக்கவே விடக்கூடாது. சுய லாபத்திற்காக, ஆசைக்கு, பேராசைக்காக, அதிகாரத்துக்காக அது மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா அந்த 80 குடும்பத்தையும் தள்ளி ஒதுக்கிறோம். 20 குடும்பம் கொடுத்தாலும் நல்லா நறக்க நறக்க வாங்கிக்கிறோம். ஆனால் அந்த 80 குடும்பம் ஒரு நியாயமான காரணத்துக்காக கோவிலுக்கு வராமல், அவங்க பட்ட கஷ்டத்துக்கு வேதனைக்காக அவங்க கோவிலுக்கு வராமல் இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் வரணும்னு தான் சாமி எதிர்பார்க்கும். இந்த பதிவில் நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்கள் குலசாமி கோவிலுக்கு நீங்கள் திருவிழான்னு வந்துச்சு அப்படின்னா உங்கள் குலதெய்வத்துக்கு தேவையான வருஷத்தில் ஒரு கும்பிடு இருக்கும்ல, களரி விழா இருக்கும்ல, பெரிய கும்பிடு இருக்கும்ல, சிறிய கும்பிடு இருக்கும்ல, அந்த நேரத்தில் மகா சிவராத்திரியாக இருந்தாலும் சரி, அல்லது வைகாசி மாதம், சித்திரை, பங்குனி, எந்த மாதத்தில் உங்கள் சாமியை நீங்கள் கும்பிட்டாலும் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு அவசியம் கலந்துக்கிறணும்னு சொல்ல வர்றேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை மதிக்கிறாங்க மதிக்கலை, நம்ம மேலே வர்ற சாமியை மதிக்கிறாங்க மதிக்கலை, ஏற்றுக்க மாட்றாங்க ஏற்கலை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும், நான் வரி கொடுக்க முடியல, எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் தூர வச்சுட்டு சாமி அந்த எல்லையை போய் அந்த மண்ணை மிதிக்கணுமப்பா. அந்த மண்ணை எடுத்து நெத்தியில் பூசணும். அப்போ தான் என் குழந்தை குட்டிகளுக்கு என் சாமி காலத்துக்கும் கூட நிற்க. யார் என்ன சொன்னால் என்ன, நான் போய் என் சாமிக்கு போய் என்னால் முடிஞ்சதை செஞ்சு என் சாமியை நான் பார்த்துட்டு வருவேன், என் சாமிக்கு எந்த ஒரு விதத்துலையும் நான் தடையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு கண்டிப்பாக எல்லா மக்களும் போகணுங்கிறதுக்காக இந்த பதிவு. அதுக்கு தான் ஒரு குடும்பத்தில் 10 பிள்ளைங்க இருந்தாலும் அதில் வெறும் 4 பிள்ளைகளை மட்டும் போய் 6 பிள்ளைங்க வரலை அப்படின்னா அந்த தாயோட மனசு சந்தோஷம் அடையாது. அதே மாதிரி தான் நம்ம குலசாமி. அதனால் இது போன்று ரொம்ப காலமாக கும்பிடாமலாம் இருப்பாங்கல்ல, 10 வருஷம் 20 வருஷம், அது போன்று கும்பிடாம கும்பிடும்போது எல்லா மக்களும் முயற்சி எடுக்கணும். அதாவதுங்க, ஏன் இவ்வளவு நாளாக கும்பிட முடியலை, எதுக்கு 100 வருஷமாக கும்பிட முடியல, 50 வருஷமாக கும்பிட முடியல? அங்கே ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த கலைகள், அந்த தடைகள், அந்த பிரச்சனைகள் எப்போ சரியாகும் அப்படின்னா, நீங்கள் குலமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது அந்த குலதெய்வமே ஊக்கமாக நின்று அதை சரி பண்ணிடும்.
அப்போ நாமளே போய் நிற்காம என் பிள்ளைகளே வந்து மருகி ஆளாளுக்கு ஒரு காரணத்தை மனசில் வச்சு நிற்கிதப்பா, நான் எதுக்குப்பா, எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம் அப்படின்னு தெய்வமே அதை ஏற்றுக்காதுங்க. இப்போ வறுமையில் வாழ்கிறதுக்கும் வசதியாக வாழ்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. நான் வறுமையில் வாழ்னா நான் கஷ்டப்படுவேன், சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுவேன், எனக்கு ஆடைகள் சரியான ஆடைகள் இருக்காது, மனதாலையும் உடலாலையும் நான் கஷ்டப்படுவேன். ஆனால் வசதியாக வாழ்ந்தால் இது எல்லாமே இருக்கும், எனக்கு கஷ்டப்பட மாட்டேன். அது போன்ற அந்த வறுமையில் நம்ம சாமி வாடி நின்றுக்கிறோம். நம்ம பிள்ளைங்க எப்போ வர்றாங்களோ அப்போ வரட்டும், அதுவரை எதுக்குப்பா எனக்கு இந்த ஆடம்பரம், எதுக்குப்பா எனக்கு இந்த படையல், எதுக்குப்பா எனக்கு இந்த தழுகை, எதுக்குப்பா எனக்கு இந்த வாகனம் அப்படின்னு எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுரும். அந்த சூழ்நிலையை நாம் நம்ம குலசாமிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வர்றேன். அதனால் அன்பர்கள் எல்லாரும், குலதெய்வத்தை வணங்குற எல்லாரும், நீங்கள் உங்கள் குலசாமிக்கு செய்கிறது என்ன தெரியுமா? உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் போய் ஒரு சூடத்தை பொருத்தி அந்த தாய்க்கு, அந்த ஐயாவுக்கு, அந்த குலதெய்வங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நல்ல விஷயத்தை என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது தான் நீங்கள் செய்கிறது. அதைத்தான் எதிர்பார்க்கும். அதை நீங்கள் செஞ்சாலே போதும், காலத்துக்கும் குடும்பத்தை, நம்ம குடும்பத்தை நம்ம குலசாமி தலைமாடு காக்க, தலைமாடு நின்று காக்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், தீ வினைகளாக இருந்தாலும், உடல்நல ஆரோக்கிய பிரச்சனைகளாக இருந்தாலும், தொழில் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், நீங்கள் பொறுத்துற ஒரு சூடம் உங்களுடைய எண்ணத்துக்காக அந்த சாமி உங்கள் கூட காலத்துக்கு நிற்கிங்க, காலத்துக்கு நிற்க. உங்களுடைய உள்ளத்தை தாங்க பார்க்கணும். உங்களுடைய உள்ளம் இருக்குல்ல, நீங்கள் எந்த அளவு அந்த தெய்வத்தை நேசிக்கிறீங்க, எந்த அளவு அந்த தெய்வத்தை நீங்கள் வணங்குறீங்க, எந்த அளவு அந்த தெய்வத்தை நீங்கள் மதிக்கிறீங்க, எந்த அளவு அந்த தெய்வத்துக்காக மெனக்கட்டுறீங்க, எவ்வளோ தூரமாக இருந்தாலும் என் குலசாமியை நான் பார்க்கணும்னு எந்த அளவு ஆசை ஆசையாக அந்த எல்லைக்கு நீங்கள் ஓடி வர்றீங்க, அதுதாங்க தெய்வம் தராசுல நிறுத்து பார்க்கும். அதை வச்சு தான் உங்களுக்கு சன்மானம். சன்மானங்கிறது சாமி நம்ம குடும்பத்தை காத்து கொடுக்கறது, வாரிசை கொடுக்கறது, நல்ல உடல் நல ஆரோக்கியத்தை கொடுக்கறது, காலத்துக்கும் தீவினைகள்லேருந்து நம்மளை காத்து நிற்கிறது, கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கறது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? நம்மளுடைய உள்ளம், நம்ம எந்த அளவு தெய்வத்தை மதிக்கிறோம்னு தான். அதனால் இந்த பதிவில் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்கள் குலதெய்வ கோவிலில் திருவிழா நடக்குதா, அவங்க சாமிக்கு ஏதாவது கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு தடையாக இருந்துடாதீங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக அவசியம் கலந்துக்கங்க. உங்களால் முடிஞ்சதை போய் கொடுங்க. நிறைய சமயம் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் அதுக்கு தடையாக இருந்துடாதீங்க. என்னால் தான் அது கெட்டுச்சுங்கிற மாதிரி நீங்கள் ஒரு காரணம் ஆயிடாதீங்க. அது ஒரு காலத்துக்கும் பாவ பலி தோஷமாக ஆயிரும். எப்படி சொல்கிறது அப்படின்னா, இவ்வளோ காலமாக கும்பிடாத சாமியை இப்போ கும்பிட ஒரு மக்கள் வரும்போது ஒரு குடும்பம், ரெண்டு குடும்பம், நாலு குடும்பம் சேர்ந்து கெடுத்துருச்சுப்பான்னு சொல்லும்போது இது காலத்துக்கு ஒரு பழி பாவ தோஷமா அந்த தவறு இழைத்தவங்களோட தலையில உட்காந்துக்கிறோம். அதுல இருந்து மீண்டு வரவே முடியாது. குலதெய்வ தோஷமா கூட அது மாறிடும். அதனால நம்மளால நம்ம சாமிக்கு எது நல்லது செய்ய முடியுமோ, நம்மளால நம்ம சாமிக்கு என்ன செய்ய முடியுமோ, நம்மளால நம்ம குலசாமி கோவிலுக்கு போக முடியும், நம்ம கண்டிப்பா போகணுங்கிற அந்த ஒரு எண்ணத்தை அன்பர்களுக்கு நினைவுகூரத்தான் இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.